வணக்கம். இன்றைய அதிகாரம் தொண்ணூற்றி ஆறு, குடிமை. இல் பிறந்தார் கண்ணல்லது இல்லை இயல்பாகச் செப்பமும் நாணும் ஒருங்கு. இல் பிறந்தார் நல்குடியில் பிறந்தவர் கண் இடத்தில் அல்லது அல்லாமல் இயல்பாக இயற்கையாக செப்பம் எண்ணம் சொல் செயல் மாறாமையும் நாணும் தீயன செய்தற்கு அஞ்சுதல் ஒழுங்கு ஒரு சேர. நல்ல குடியில் பிறந்தவரிடத்தில் மட்டும் அல்லாது இயல்பாக நடுநிலைமை பண்பு ஈ செயல் செய்வதற்கு அஞ்சுதல் ஆகிய நற்குணங்கள் ஒரு சேர அமைவது இல்லை. ஒழுக்கமும் வாய்மையும் நாணும் இம்மூன்றும் இழுக்கார் குடிபிறந்தார். ஒழுக்கமும் நன்னடத்தையும் வாய்மையும் மெய்மையும் நாணும் நாணமுடைமையும் இம்மூன்றும் இந்த மூன்றும் இழுக்கார் வழுவார் குடிபிறந்தார் நற்குடியில் தோன்றியவர். நற்குடியில் தோன்றியவர் ஒழுக்கமும் வாய்மையும் நாணமும் ஆகிய இம்மூன்றிலிருந்து தன் வாழ்வை வழுவாமல் வாழ்வார். நகை ஈகை இன்சொல் இகழாமை நான்கும் வகையென்ப வாய்மை குடிக்கு. நகை மறுமலர்ச்சி, ஈகை கொடுத்தல், இன்சொல் இனிய சொல், இகழாமை பழியாதிருத்தல் நான்கும் நான்கும் வகை கூறு என்ப என்று சொல்லுவர். வாய்மை மெய்மை குடிக்கு நற்குடியினருக்கு. முகமலர்ச்சி ஈகை இன்சொல் கூறுதல் பிறரை பழியாதிருத்தல் ஆகிய நான்கும் நற்குடியில் பிறந்தவர்களிடம் இருக்கும் வாய்மையுடன் கூடிய வகுக்கப்பட்ட பண்புகள் என்பர். அடுக்கிய கோடி பெறினும் குடிபிறந்தார் குன்றுவ செய்தல் இலர். அடுக்கிய அடுக்காக குவித்து வைக்கப்பட்ட கோடி கோடி அளவு பொருள் பெறினும் அடைந்தாலும் குடி நற்குடி பிறந்தார் தோன்றியவர் குன்றுவ கீழான செயல்கள் செய்தல் இலர் செய்யார். அடுக்கடுக்காக குவித்து வைக்கப்பட்டிருந்த கோடி அளவினதாக ஆகிய பொருள் பெறுவதாயினும் நற்குடி பிறந்தார் தன் பெருமை குன்றும் கீழான செயல்களை செய்ய மாட்டார். வழங்குவது உள்விழுந்த கண்ணும் பழங்குடி பண்பின் தலைப்பிரிதல் என்று. வழங்குவது கொடுப்பது உள்வீழ்தல் குறைவாக கொடுக்க நேர்தல் கண்ணும் பொழுதும் பழங்குடி பல தலைமுறையாக பேரெடுத்த குடும்பம் பண்பின் இயல்பினின்றும் தலைப்பிரிதல் நீங்குதல் என்று இல்லை. வசதி குறைவின் பொருட்டு கொடுப்பது குறைவாக கொடுக்க நேர்ந்த பொழுதும் பல தலைமுறையாக நல்ல குடும்பம் என்று பெயர் எடுத்து வாழ்ந்தவர் தங்களின் கொடுக்கும் பண்பிலிருந்து நீங்குதல் இல்லை. சலம் பற்றி சார்பிலர் செய்யார் மாசற்ற குலம் பற்றி வாழ்தும் என்பார். சலம் வஞ்சனை பற்றி பொருந்திய சால்பு நிறைகுணம் இல இல்லாதவை செய்யார் செய்ய மாட்டார். மாசற்ற குற்றமற்ற குலம் குடிமரபு பற்றி ஒத்து வாழ்தும் வாழக் கடவோம் என்பார் என்று சொல்லுபவர். குற்றமற்ற குடிமரபு காப்பாற்றி வாழ்வோம் வாழ வேண்டும் என்பார். சூழ்நிலை காரணமாக வஞ்சனை பொருந்திய நிறைகுணம் இல்லாத செயல்களை செய்ய மாட்டார். குடிபிறந்தார் கண் விளங்கும் குற்றம் விசும்பின் மதிக்கண் மாறுபோல் உயர்ந்து. குடிபிறந்தார் நற்குடியில் பிறந்தவர் கண் இடத்தில் விளங்கும் தோன்றும் குற்றம் பிழை விசும்பின் வானில் மதிக்கண் திங்களிடத்திலும் மாறு களங்கம் போன்று போன்று உயர்ந்து ஓங்கி நற்குடியில் பிறந்தவர் இடத்தில் தோன்றும் குற்றம் வானில் உள்ள திங்களிடத்தில் தோன்றும் களங்கம் போன்று அனைவருக்கும் தெரியுமாறு உயர்ந்து நிற்கும். நலத்தின் கண் நாரின்மை தோன்றின் அவனை குலத்தின் கண் ஐயப்படும். நலத்தின் கண் குடி நலத்தின் குடும்ப பண்பில் கண் இடத்தில் நார் பண்பு இன்மை இல்லாதிருத்தல் தோன்றின் உண்டாவதாயின் அவனை அவனை குலத்தின் குடிபிறப்பின் கண் இடத்தில் ஐயப்படும் ஐயப்படாதாகும். நல்ல குடியில் பிறந்தவனிடத்தில் அவன் குடும்பத்திற்காக பண்புகள் இல்லாதிருந்தால் அவன் அக்குடியில் பிறந்தவன் தானா என்று பிறர் ஐயப்படுவார். நிலத்தின் கிடந்தமை கால் காட்டும் காட்டும் குலத்தில் பிறந்தார் வாய்ச்சொல். நிலத்தில் நிலத்தில் கிடந்தமை மறந்து கிடக்கம கால் முளை கட்டும் கால் முளை காட்டும் அறிவிக்கும் காட்டும் விளங்கும். குலத்தின் குடிபிறத்தினத்தில் பிறந்தார் தோன்றியவர் வாய் வாய் சொல் மொழி. நிலத்தில் இயல்பை அந்நிலத்தில் முளைத்த நிலத்தின் இயல்பை அந்நிலத்தில் முளைத்த முளை காட்டும். அதுபோல நல்ல குடிபிறந்தவரின் இயல்பை அவர் கூறும் வாய் சொற்கள் உணர்த்தும். நலம் வேண்டின் நாணுடைமை வேண்டின் குலம் வேண்டின் வேண்டுக யார்க்கும் பணிவு. நலம் நலனுடைமை வேண்டின் விரும்பினால் நாணுடைமை அந்த தொழிலில் மனம் செல்லாமை வேண்டும் வேண்டும். குலம் குடி சிறப்பு வேண்டின் விரும்பினால் வேண்டுக வேண் விரும்புக யாருக்கும் எவர்க்கும் பணிவு. நன்மை அடைய விரும்பினால் ஈ சொற்களின் நாணுடைமை வேண்டும். குடி சிறப்பின் பெருமை விரும்பினால் யாரிடமும் பணிவு கொள்ளும் விருப்பம் வேண்டும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.